வணக்கம், welcome to Quick Guide Tamil channel. இந்த காணொளியில் ஆஸ்திரேலியா கண்டத்தில் உள்ள பதினோரு நாடுகளையும் அவற்றின் தலைநகரங்களையும் அவற்றின் சிறப்புகளையும் உள்ளடக்கியுள்ளோம். எனவே இந்த காணொளியை முழுவதுமாக பார்த்து பயன்பெறவும். ஆஸ்திரேலியா கண்டம் என்பது உலகின் சிறிய கண்டங்களில் ஒன்றாகும். அதே நேரத்தில் மிகப்பெரிய தீவு கூட்டங்களில் ஒன்றாக விளங்குகின்றது. ஆஸ்திரேலியா கண்டம் அழகான இயற்கை வளங்கள் மற்றும் பாரம்பரிய கலாச்சாரங்களுக்கு பெயர் போனது. ஆஸ்திரேலியா தலைநகரம் கான்பெர்ரா. இது ஆஸ்திரேலியா கண்டத்தின் மிகப்பெரிய நாடு. உலகின் ஆறாவது மிகப்பெரிய நாடாகவும் விளங்குகின்றது. சிட்னி, மெல்போர்ன், பிரிஸ்போன் போன்ற பிரபல நகரங்கள் இங்குள்ளன. பப்புவா நியூ கினியா தலைநகரம் போர்ட் மோர்ஸ்பி. இங்கு எண்ணூறுக்கும் மேற்பட்ட மொழிகள் பேசப்படுகின்றது. உலகில் மிகப்பெரிய மழைக்காடுகளை கொண்ட நாடுகளில் ஒன்று. நியூசிலாந்து தலைநகரம் வெலிங்டன். இயற்கை அழகு மற்றும் மவுண்ட் கூக் போன்ற மலைகளுக்கு பிரபலமான நாடு. லார்ட் ஆஃப் the rings திரைப்படத்தின் முக்கிய படப்பிடிப்பு இங்கு நடந்தது. ஃபிஜி தலைநகரம் சுவா. இது அழகான கடற்கரைகள், நீல நிற கடல் மற்றும் சுற்றுலா தலங்களுக்கு பிரசித்தி பெற்றது. சாலமன் தீவுகள் தலைநகரம் ஹோனியாரா. இது தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட சிறிய தீவுகளை கொண்ட ஒரு நாடு. இரண்டாம் உலகப் போர் நடந்த முக்கியமான இடம். வனுவாட்டு தலைநகரம் போர்ட் விலா. இது இயற்கை எரிமலைகள் மற்றும் தீவுகளால் அமைந்த நாடு. உலகிலேயே மிகவும் மகிழ்ச்சியான நாடுகளில் ஒன்றாக இது கருதப்படுகின்றது. சமோவா தலைநகரம் அபியா. பழங்குடி கலாச்சாரம் மற்றும் அழகான மலைகள் கொண்ட ஒரு நாடு. உலகில் முதல் முதலாக சூரிய உதயத்தை இங்கு காணலாம். கிரிபாட்டி தலைநகரம் தராவா. இங்கு உள்ள முப்பத்தி மூன்று சிறிய தீவுகள் பெரும்பாலும் கடல் மட்டத்திலிருந்து குறைவாக உள்ளன. வளிமண்டல மாற்றத்தால் அதிக பாதிப்புக்கு உள்ளாகும் நாடுகளில் ஒன்று. Tonga தலைநகரம் நுகுவாலோபா. Tonga என்றால் தீவுகளின் தொகுப்பு என்று பொருள். இது பசிபிக் பெருங்கடலில் உள்ள ஒரே அரசாட்சியால் நடத்தப்படும் நாடு. இது நூற்றி எழுபத்தாறுக்கும் மேற்பட்ட தீவுகள் கொண்ட நாடாகும். துவாலு தலைநகரம் புனாபுட்டி. உலகில் மிகச்சிறிய நாடுகளில் ஒன்று. இதன் மொத்த மக்கள் தொகை சுமார் பன்னிராயிரம் பேர் மட்டுமே. நௌரு தலைநகரம் யாரான். உலகின் மிகச்சிறிய நாடுகளில் ஒன்று. இதன் பரப்பளவு இருபத்தி ஒரு சதுர கிலோமீட்டர்கள் மட்டுமே. நன்றி. இதுதான் ஆஸ்திரேலியா கண்டத்தில் உள்ள பதினோரு நாடுகள் மற்றும் அவற்றின் தலைநகரங்கள். இந்த கண்டம் இயற்கை எழிலால் திகழும் ஒரு அபூர்வமான பகுதியாகும்.